இவங்க வாத்து பாய்ஸு. இவங்க நம்ம கேட்டை தாண்டி வெளியில் போகிறதில்ல. ஆனால் ரெண்டு பேர் இருக்கானுங்க. அவனுக்கு ரெண்டு பேரும் ஒரு ரவுண்டு வெளியில் வாக்கிங். காலையில் ஒரு டைம், மத்தியானம் ஒரு டைம், நைட்டு ஒரு டைம். எங்கடா போனீங்க ரெண்டு பேரும்? எங்கடா போனீங்க? எங்கே போனீங்க சொல்லுங்க. டேய் கட்டா, எங்கே போன? ம், கேட்டு திறந்து தான் இருக்கு, அதை திறந்துக்கிட்டு போக தெரியல. நல்லா தாங்க இருக்கு. அப்படியே மனிதர்கள் அப்படியே சுற்றி இருந்தால் எப்பயுமே வந்துட்டு கலகலப்பாக இருக்கும் அப்படின்னு நினப்பாங்க. என்னைய பொறுத்த மட்டும் அந்த மாதிரி வாயில்லா ஜீவன்கள் சுற்றி இருந்தால் மனசுக்கு ரொம்ப அமைதியாக நல்லா தான் இருக்குது. இந்த வாத்து பாய்ஸ் வந்து குட்டியாக உடனே அவர் வந்துடுவார். வீரா நம்ம வந்தோம்னா உடனே வந்துடுவார். என்ன என்ன வேணும் உங்களுக்கு? என்ன வேணும் உங்களுக்கு? ம், என்னடா வேணும்? அப்படியே நம்ம பின்னாடியே வருவாங்க. பழக்கிட்ட அவ்வளோதான், அப்படியே பழக்கியாச்சு. ஆனால் இப்போ ஊருக்கு போகிறத நினச்சா ரொம்ப சங்கடமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது எனக்கு. இங்கே பாருங்க, அங்கேருந்து வந்துட்டு ஓடி போய் அவங்க அண்ணன் உள்ளே உட்காந்துருப்பான். அவனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேரும் படுத்துருவானுங்க. ம் டேய் ஹாய் சொல், ஹாய் சொல்.